விவசாயத்தை நேசிக்கும் தோழன் தோழி அனைவருக்கும் வணக்கம். ஒரு என்னென்னா உறவுகள், ஒரு சந்தோஷமான செய்தி ஒன்று உறவுகள். சந்தோஷமான செய்தியை பார்க்குறதுக்கு முதல்ல உறவுகள், என்னுடைய kk Kokilan என்ற யூடியூப் சேனல் திறந்திருக்கேன் உறவுகள். அந்த யூடியூப் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகள். யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் தொடர்ந்து வீடியோ போடுறதை பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். எனக்கு அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் உறவுகள். உங்களோட ஆதரவை தாங்க. சந்தோஷமான செய்தியை பார்ப்போம் உறவுகள். என்னென்னு சொன்ன உறவுகள், இந்த ஐக்கிற அவரை இது வாழவர் என்று சொல்கிற உறவுகள். நாங்கள் இந்த வாழவரோட நன்மையில் ஒரு செய்தி முகநூல் வழியாக ஒரு செய்தியை பார்த்தோம் உறவுகள். அந்த செய்தியில் இதில் நன்மையில் போட்டிருந்தாங்க. மிகவும் நம்மளோட உடம்புக்கு ஆரோக்கியத்தை நன்மைகளை தருதான் பல நன்மைகளை போட்டிருந்தாங்க உறவுகள். அது வந்து உண்மையானதும் கூட. நான் எங்களோட தோட்டம் இதில் இதுக்கு வந்து நோய் தாக்கம் குறவு உறவுகள். ரசாயன மருந்து பாவிக்க தேவையில்லை. அதால் உண்மையாக அது வந்து நம்மளோட இன்றைய காலகட்டத்துக்கு உண்மை ஆரோக்கியமானது தான் உறவுகள். இதைத்தான் நான் சொல்ல விரும்பினான். இது வந்து நல்லம். அப்போ உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் என்னை தொடர்பு கொள்ளுங்கள். சேனலை ஃபாலோ பண்ணிட்டு ஆதரவு தாங்கள். உங்களுக்கு விதைகள் வேணுமென்றாலும் தாரம். இது எங்கள்கிட்ட இருக்குது, எங்களோட தோட்டத்தில் நான் விவசாய சம்பந்தமான வீடியோ போடுறேன். நான் தொடர்ந்து உங்களை ஆதரவை தாங்க, உங்களை நண்பனுக்கு சப்போர்ட்டை தாருங்க. நன்றி.